தண்ணியில மரக்கட்டையை போட்டா மிதக்கும், காற்றடைச்ச பொருட்கள் எதை போட்டாலும் மிதக்கும். இது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா ராமேஸ்வரத்துல தண்ணியில போட்டா மிதக்கிற ஒரு கல்லு இருக்குதாங்க. இந்த கல்லோட வெயிட் கிட்டத்தட்ட முப்பது கிலோ இருக்கும். இது தண்ணிக்குள்ள மூழ்காம மிதந்துகிட்டே இருக்குதுங்க. கல்லு மிதக்கிறதுக்கு அங்க இருக்கிறவங்க நிறைய கட்டுக்கதையெல்லாம் சொல்றாங்கங்க. ராமர் சீதையை மீட்க இலங்கைக்கு போனப்ப இந்த கல்லை மிதக்க விட்டு அதுல நடந்து போய் தான் ராவணனோட சண்டை போட்டுட்டு சீதையை மீட்டுட்டு வந்தாருன்னு சொல்றாங்க. இந்த கல்லுல ராமனோட பேரை எழுதி போட்டதுனாலதான் அது மிதக்குது அப்படிங்கிறாங்க. இந்த கல்லை எடுத்து தலையில வச்சுக்கிட்டா நல்லது நடக்கும் அப்படி இப்படி நிறைய கதை சொல்றாங்கங்க. ஆனா சயின்டிபிக் படி எது உண்மைன்னு பார்த்தா இது ஒரு வகையான பைப் கோரல் அப்படிங்கிற ஒரு பவள பாறைங்க. இந்த கல்லு முழுசுமே வந்து பைப் மாதிரி நிறைய துளைகள் இருக்கு பாருங்களேன். இந்த பைப்பு முழுசுமே ஏர் ஃபில் ஆகி இருக்கிறதுனாலதான் இந்த கல்லு மிதக்குதுங்க. மரக்கட்டை மிதக்கிறதுக்கு கூட இதுதான் காரணம்னு நீங்க சின்ன வயசுல படிச்சிருப்பீங்க. அதே ரீசன் தாங்க இந்த பாறை மிதக்கிறதுக்கும் காரணம். மற்றபடி மாயமோ மந்திரமோ எதுவுமே இல்லைங்க. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க.